சுத்துரா என்பது ஒரு தடுக்கக்கூடிய ஒரு பொருள், அதுக்கு தான் சுத்துரா என்று சொல்வது. இந்த சுத்துரா என்பது இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறே தொழுது கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்கள் என்பதை நாம் பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சுத்ரா என்பதை, தடுப்பு என்பதை வைத்து தொழுங்கள் என்பதாக எங்களுக்கு வழிகாட்டி உள்ளார்கள். எந்த அளவுக்கென்று சொன்னால், சுத்ராவே இல்லாமல் நீங்கள் தொழாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அதிகமான ஹதீஸ்களை நாம் புகாரியிலும் முஸ்லீமிலும் அதுபோன்று அபூதாவித் போன்ற கிரந்தங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தடுப்பை, சுத்துராவை எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒன்று. நீங்கள் இது அல்லாமல் தொழாதீர்கள் என்று சொன்னால் இதனுடன் தான் தொழ வேண்டும். இமாம்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் இதனை தொழுகையுடைய ருக்குன்களில், தொழுகையுடைய தூண்களில் ஒன்றாக இமாம்கள் பார்க்கின்றார்கள். அந்த அளவுக்கு இன்றியமையாத ஒன்றாக இது காணப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சுத்துராவை வைப்பதன் நோக்கம், இந்த சுத்துராவுக்கு இடையில் யாரும் என்ன செய்துவிடக்கூடாது, போய்விடக்கூடாது என்பதுதான் மிக பிரதானமான நோக்கம். அதற்காகத்தான் இந்த சுத்துராவை வைப்பது. இந்த சுத்துரா சம்பந்தமாக எங்களுக்கு பல கேள்விகள் ஏற்படலாம். இந்த சுத்துரா என்பது எதனை வைப்பது? சுத்துராவாக வைக்க சொல்லி விட்டார்கள், எதனை வைப்பது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களை நாம் பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளிலே ஈட்டி, அதாவது பெருநாள் தொழுகைக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிறங்கி செல்வார்கள். வெளியிறங்கி செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் முன்னுக்கு குத்துவதற்கு, முன்னுக்கு சுத்ராவாக ஆக்கிக் கொள்வதற்கு அவர்கள் அவர்களுடைய ஈட்டியை என்ன செய்வார்கள், வீட்டிலிருந்து கொண்டு செல்வார்கள். அந்த அளவுக்கு மிக இம்பார்ட்டன்டான முக்கியமான ஒரு விஷயம் இது. அதுபோன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒட்டகத்தில், ஒட்டக சேணம் என்று சொல்லுவோம், அதில் சாயிரத்துக்காக ஒரு பலகை துண்டு மாதிரி என்ன செஞ்சிருப்போம், வச்சிருப்போம். இப்போ நம்மளோட கதிரையில் நம்ம சாயிரத்துக்கு வச்சிருப்போம் தானே, அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் எல்லாரும் வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ஒட்டகத்தில் வைக்கிற அந்த சாய்வு அந்த இது இருக்குதானே, அதை என்ன செய்வார்கள் அவர்கள், இந்த சுத்துராவாக வைப்பார்கள். அதுபோன்றுதான் அவர்கள் தூண்களை என்ன செய்வார்கள், வைப்பார்கள். அதுபோன்று அவர்களுடைய காலத்தில் சுவர்களாக கட்டப்பட்டிருந்த சுவர்களை என்ன செய்தார்கள், வைப்பார்கள். இதுபோன்று அவர்களுடைய கைத்தடி, அதாவது நம்ம கைத்தடி என்று சொல்வோம் தானே, ஒரு கம்பு துண்டு, அதை என்ன செய்வார்கள், வைப்பார்கள். இவ்வாறு சுத்துராவை பல பல பொருட்களில் அவர்கள் உயரமான அளவு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதையும் எந்த அளவுக்கு வைப்பார்கள் என்று சொன்னால் பெரிய தூரம் அளவுக்கு. இப்போ உதாரணமாக நம்ம யோசிக்கலாம், நமக்கு முன்னுக்கு என்ன செய்யுது, சுவர் தானே, நம்ம அவர்கிட்ட தொழுதா என்ன, ஒரு ரெண்டு சப்புக்கு பின்னுக்கு தொழுதா என்ன, சுவர் தானே யோசிக்கலாம். அவ்வாறெல்லாம் பின்னுக்காக்கி தொழ முடியாது. ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சுத்ராவுக்கும் ரசூலுல்லாஹ் அந்த தொழுத இடத்துக்கும் இடையில உள்ள அந்த தூரம் எந்த அளவுக்கு இருக்கும் என்று குறிப்பிடும் போது முஸ்லீமிலே வரக்கூடிய ஹதீஸ், புகாரியில இடம்பெறக்கூடிய அதிகமான ஹதீஸ்கள் எந்த அளவுக்கு இருக்குது என்று சொன்னால், ஒரு ஆடு நடக்கும் அளவுக்கு என்ன செய்யும், அந்த சுத்துரா வைப்பார்கள். ஒரு ஆடு என்று சொன்னால் நமக்கு தெரியும், சர்வசாதாரணமாக ஒரு ஆடு செம்மறி ஆடு கொண்டு எந்த அளவுக்கு இருக்குன்னா நம்ம சுஜூது செய்கிற இடம் அதற்கு மிக நெருக்கமாக என்ன செய்யும், இருக்கும். அந்த அளவுக்கு தான் சுத்ராவாக வைக்கணும் நம்ம. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சார்கள், வைத்தார்கள். அதுபோன்றுதான் இந்த சுத்ரா விடயத்தில் ஒரு கேள்வியை எம்மிடம் வைக்கின்றார்கள். அதாவது சுத்துராவை செய்து வைக்கலாமா பள்ளிக்குள்ள? இப்ப உதாரணமாக நம்ம சுத்துராக்களை செய்து வச்சிருக்கோம், இந்த சுத்துராக்களை வைக்கலாமா பள்ளிக்குள்ள? தூண்றிக்கு தானே, வைக்கலாம் தானே, அதுபோல சுவர்றிக்கு தானே, தொழலாம் தானே என்று சொல்லி கேட்பாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளி வாயில்களில் தூண் இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளி வாயில்களில் சுவர் இருந்துச்சு. இருந்த போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பொருட்களை என்ன செய்தார்கள், வைத்து எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். உதாரணமாக ஈட்டியை வைத்தார்கள், நான் ஏற்கனவே கூறினேன், ஈட்டியை வைத்தார்கள். அதுபோன்று கைத்தடியை வைத்தார்கள். அதுபோன்று அவர்கள் அந்த ஒட்டகத்தினுடைய சாய்மனையை வைத்தார்கள். இப்படி அதிகமான பொருட்களை என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் வச்சு தொழுதாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்போ உதாரணமாக ஒரு எத்தனை தூண் இருக்கும் பள்ளிக்குள்ள? ஒரு 3 தூண் இருக்கும், 3 பேர் தொழலாம். சுவர் இருக்கும், சுவரை நோக்கி எத்தனை பேர் தொழலாம்? ஒரு 7 பேர் தொழலாம். அதுபோன்று இந்த பெஞ்சுகளை நோக்கி தொழலாம். அதுபோல ஒரு சாமான் தான் இந்த சுத்துரா. செய்து வைக்கிறதால எந்த ஒரு பாவமும் இல்லை.
செய்து வைக்கிற மிக பிரதானமான நோக்கம், இப்போ உதாரணமாக ஒரு ஆள் வந்துட்டாரு, இந்த பள்ளிக்கு வாராருன்னு வச்சுக்குவோம். அவருக்கு சுத்துரா, உதாரணமாக பெஞ்ச் இருக்கு, குருவம் வைக்கிறதுக்கு இருக்கு, சுவர் இருக்கு, இது இருக்கு, இப்படி ஒரு சாமான் இருக்குன்னு சொன்னா என்னத்துக்கு சொல்லி அவர் தேடுவார். இது சுத்துரா, இதை வச்சு தான் தொழணும் என்கிற அவருக்கு ஒரு ஆர்வம் வரும். அதை என்ன செய்யணும், நாம நடைமுறைப்படுத்துறதுக்காக இதுகளை என்ன செய்யணும், வைக்கும். ஒரு சிலர் கூறுவாங்க, அதாவது கோடுகள் என்ன செய்யும், சுத்ராவாக, இப்போ சுத்ரா எதுவும் கிடைக்கல, ஆனா நம்ம கோடு இருக்குதானே, கோடை சுத்ராவாக வைக்கலாம் தானே என்று சொல்லி சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் ஒன்று அபூதாவுதுல, அஹமதுல, இப்னு மாஜாவுல ஒரு ஹதீஸ் ஒன்று இப்படி வருகிறது. அதாவது எந்த ஒரு சுத்ராவும் கிடைக்கல அவருக்கு, எந்த ஒரு சுத்ராவும் கிடைக்கல அவருக்கு, என்ன கிடைக்கல, ஒரு சுவர் கிடைக்கல, ஏதாவது ஒரு ஈட்டி அம்பு எதுவும் கிடைக்கல என்று சொன்னா கோடை சுத்ராவாக வச்சு தொழலாம் தானே என்று சொல்லி ஒரு பலகீனமான ஒரு லைஃபான ஹதீஸ், ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஹதீஸ் ஒன்று வருகிறது. இதை ஒரு சிலர் என்ன செய்யுது, பிடிச்சிக்கிட்டு கோடும் சுத்ரா தானே என்று சொல்லி செல்றாங்க. இது பலகீனமான ஒரு ஹதீஸ். இது ஆய்வுகள் இல்லாம வெறுமனே ஹதீஸ் ஒன்று வந்துட்டா போதும் என்கிற ஒரு நிலைமையில இருக்கிறார்கள் செய்தது. எனவே கோடுகள் எதுவும் சுத்ராவாக அமையாது. என்னன்னு சொன்னால் ரசூல்லா நினைச்சிருந்தா, ரசூல்லாவோட நிலம் எப்படி இருந்துச்சு? நிலம் வெறுமனே அழகா கோட்டை கீறிட்டு தொழலாமா இல்லையா? ஒரு ஈட்டி கொண்டு போனாங்க, அந்த ஈட்டியை குத்தாம கீழே போட்டு போட்டு தொழலாமா இல்லையா? ஒரு கைத்தடி கொண்டு போனாங்க, அதை கீழே போட்டு போட்டு தொழலாமா இல்லையா? அவர்கள் குத்தி வைத்து தொழுதார்கள் என்று சொன்னால் அது உயரமாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு வித்தியாசமாக தெரிய வேண்டும் என்று நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த சுத்ராவை வைக்கிற மிக பிரதானமான நோக்கம் என்ன? யாரும் குறுக்கால போய்விடக் கூடாது. நாம் என்ன செய்யறோம்டா, உதாரணமாக சுத்ரா வைக்காம தொழுகிறார் ஒரு ஆள், ஒரு சப்புல தொழுகிறாரு, ஒரு ஆள் குறுக்கால போறாருன்னு சொன்னா சுத்ரா வச்சு தொழுதால் அவர் என்ன செய்யலாம்? குறுக்கால போனா அவரை வெட்டலாம், அவரோட சண்டை போடலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னா 40 நாள் அல்லது 40 மாதம் அல்லது 40 வருஷம் போனாலும் அவர் என்ன செய்யணும், காத்துக்கிட்டு இருக்கணும் தொழுது முடியும் வரைக்கும். அதுக்கு பிறகுதான் சுத்ரா வச்ச ஒருவருடைய அந்த இதை தாண்டி போகலாம். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம் தான் இந்த சுத்ராவுடைய விடயம். ஒரு மனிதனை கொலை செய்ய முடியாது இந்த மார்க்கத்தில், இஸ்லாமியர் ஒருவரை சும்மா கொலை செய்யல நாம. ஆனால் அவர் இந்த இதால மாறி போறான்னு சொன்னால் அவரோட சண்டையிடலாம்னு சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஆனால் சுத்ரா வைக்காம நாம தொழுது போட்டு ஒரு ஆள் குறுக்கால போறாருன்னு சொன்னால் அவரை தடுக்கிறதுல எந்த நியாயம்?
சுத்துராவே நாம வைக்கல, சுத்துராவே இல்லை, அதுக்கு இடையில போறான்னு நம்ம தடுக்கலாமா? தடுக்க முடியாது. எனவே நாம இந்த சுத்துராவுடைய விடயத்தை நாம மிக உன்னிப்பாக கவனித்து தொழ வேண்டும். ஏன்னு சொன்னால் சுத்துராவை அன்றி நீங்கள் தொழாதீர்கள் என்று ஹதீஸ் இருக்கு, ஆதாரபூர்வமான முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். எனவே சுத்துரா இல்லாமல் தொழக்கூடாது. இதுல எந்தவித ஒரு அவரை பிடிக்கல இவரை பிடிக்கல அதால நான் வைக்க மாட்டேன் என்று சொல்லி நீங்க உங்களோட தொழுகைகளை வீணாக்கி கொள்ளாதீர்கள். உங்களுடைய தொழுகை மிக முக்கியமானது, மிகவும் பாரதூரமானது. அவைகளுடன் தான் நாம நரகத்தில் இருந்து பாதுகாப்பு பெறணும். எனவே எங்களுடைய தொழுகைகளை சுத்துராவை வைத்து தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.